தமிழ் இலக்கணத்துள் எழுத்து என்பது மிகவும் அற்புதமான ஒன்றாக தொல்காப்பியமும் சரி, நன்னூலும் சரி விளக்கி உரைக்கின்றன. அந்த எழுத்தினுடைய வடிவம் என்பது இரண்டு வடிவமாகும். எழுத்து வடிவம் இரு வடிவமாகும். நாவின் ஒலிப்பால், அதாவது நம்முடைய நாவினுடைய சுழற்சியின் அடிப்படையில், அசைவின் அடிப்படையில் ஒலியை ஒலிப்பது ஒலி வடிவமாகும். எழுதும் நிலையால் பெறுவது வரி வடிவமாகும். ஒலி வடிவமே முதன் முதலில் குழந்தைக்கு அறிமுகமாகும். அப்பாவின் வழியாகவும் அம்மாவின் வழியாகவும் உறவினர்களின் வழியாகவும் ஒலிக்கின்ற ஒலி வடிவமே குழந்தைகளுக்கு முதலில் அறிமுகமாகும் அறிமுகமாகும். ஒலிப்பினை சிதைவின்றி செம்மையூட்டி ஒலி வடிவத்தினை உள்ளத்துள் ஒழுங்காக புகுத்துதல் வேண்டும். ஒலி வடிவம் உள்ளம் ஏறிய பின் வரி வடிவம் அறிதல் எளிதாகும் அல்லவா? குழந்தை வளரும்போது அது எழுத்துக்களை அறியுங்கால் வரி வடிவத்தையும் நாம் அவருக்கு புரிய வைக்கலாம். ஒலி வடிவம் காதால் கேட்டு உளத்தால் அறிவதாகும். வரி வடிவம் கண்ணால் பார்த்து அறிவதாகும். ஒலி வடிவத்தை உறவினர்கள் சொல்லிக் கொடுப்பது போல் வரி வடிவத்தை ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்க முனைய வேண்டும். தெளிவாக சொல்லிக் கொடுக்க முனைய வேண்டும். ஒலி வடிவமும் வரி வடிவமும் நம்மால் குழந்தைகள் அறிந்து பிற்காலத்தில் பயன்படுத்துவர்.